கண்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹந்தான பகுதியில் இத்தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. பாடசாலை மாணவர்களை ஏற்றி வந்த பஸ் வண்டியின் சாரதியே இவ்வாறு தாக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 21, 26, 27 வயதுடையவர்கள் எனவும் 38 வயதான பெண் சந்தேக நபரும் உள்ளடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்கள் கண்டி பகுதியைச் சேர்ந்தவர்களாவர். சந்தேக நபர்கள் மூவரையும் நாளைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட கண்டி நீதவான் பெண் சந்தேக நபரை பிணையில் விடுவித்துள்ளார். அஹலியகுட பகுதிக்கு பாரிய அளவில் கஞ்சா விநியோகிக்கும் சந்தேக நபர் ஒருவர் கஞ்சா தொகையுடன் கைது செய்யப்பட்டார். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய திடீர் வீதி சோதனை சுற்றி வளைப்பின் போது அம்பிலிப்பிட்டியவிலிருந்து ஆலிகூட பகுதிக்கு முச்சக்கர வண்டியில் கஞ்சா கொண்டு சென்ற போதே குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பொலன்னறுவை திம்புலாகல கல்தலாவ பகுதியில் கிணறு ஒன்றில் விழுந்த யானையை பிம்புருத்தாவ வன ஜீவராசிகள் அதிகாரிகள் மீட்டுள்ளனர். பெக்கோ இயந்திரத்தை கொண்டு ஒரு மணி நேரத்தில் அவர்கள் யானையை மீட்டுள்ளனர். கடுவல வலிவிட்ட பகுதியில் ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற பேஸ்புக் ஒன்று கூடல் ஒன்றை போலீசார் சுற்றி வளைத்துள்ளனர். கஞ்சா மற்றும் போதைப்பொருள் மாத்திரைகள் அங்கிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளன. 20 இளைஞர்களும் ஒரு யுவதியும் இங்கிருந்து கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலி ஆவணங்களை தயாரித்த சந்தேக நபர் ஒருவர் கொச்சிக்கடை தலுவாகொட்டோ பகுதியில் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டார். போலி உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள், போலி சாரதி அனுமதி பத்திரம், போலி அடையாள அட்டை ஆகியவற்றை இவர் தயாரித்துள்ளார். அங்கிருந்து 1 கிலோ 500 கிராம் எடை கொண்ட பல்வேறு தங்க ஆபரணங்களும் 2,60,00,000 ரூபாய் பணமும் கைப்பற்றப்பட்டுள்ளது. மிரிச கரையோரத்தை அண்மித்த கடற்பகுதியில் மீனவ படகொன்று கவிழ்ந்ததில் கடலில் தத்தளித்த இரு மீனவர்களை கரையோர பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் காப்பாற்றியுள்ளனர். கடல் கொந்தளிப்பினால் விபத்து இடம்பெற்றுள்ளது. அவர்களை மீட்க பிரதேச மக்களின் உதவியும் கிடைக்கப்பெற்றுள்ளது.